எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் sweet corn vada. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம sweet corn ஒரு sweet corn இந்த மாதிரி எல்லாம் உரித்து வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி ஸ்வீட் கார்னை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம மென்னையாக அரைக்காமல் சொர சொரன்னு அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி சொர சொரன்னு அரைச்சிக்கலாம். இன்னும் ஒரு பவுனில் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம், பச்சை அரிசி மாவு. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஊற வச்சு நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம் பெருசாக பொடிசாக அரிஞ்சிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா பொடிசாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. பெரும் மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் நம்ம இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்டு பொடி வடை செய்கிற மாதிரி வந்துச்சுனாக்கா விட்டுடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் மாவு போட்டுக்கோங்க, கடல மாவு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியே ஊற்ற வேண்டாங்க, இதிலே தண்ணி சரியாக போயிடுச்சு. உப்பு வரைக்கும் தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி உருண்டை பண்ணி இப்படி கையில் வச்சு இப்படி தட்டி தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம வந்து போட்ட உடனே திருப்ப வேண்டாங்க, வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி திருப்பி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கலர் வந்த பிறகு நம்ம எல்லாமே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆகிருச்சு. sweet corn vada ரெடிங்க. இது உங்கள் வீட்டிலே நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.